ஹலோ, வணக்கம். நாம் இன்றைக்கி வந்து வெல்லம் குழி பணியாரம், ஸ்வீட்டு குழி பணியாரங்க. இது எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாங்க. நம்ம இட்லி மாவு ரெண்டு கப் எடுத்துக்கணும். அதுக்கு ஒரு முக்கால் கப் வெல்லத்தை நம்ம கொஞ்சமாக தண்ணி போட்டு நல்லா ஒரு கொதி கொதிக்க வச்சுட்டு அந்த மண்ணெல்லாம் செடிமெண்ட் ஆன பிறகு இதில் ஃபில்டர் பண்ணி கொஞ்சமாக நம்ம திக்காக இருக்க மாவுலேயே இதில் ஊற்றிக்கணுங்க. ஊற்றிக்கின பிறகு அதுக்கு அடுத்து கொஞ்சமாக லேசாக உப்பு போட்டுக்கணும். அப்போ தான் அந்த உப்பு வந்து நம்மளுக்கு அந்த ஸ்வீட்டு எடுக்கும். அதுக்காக இது போல் தவா வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெயை லேசாக அதில் போட்டுட்டு நம்ம இதில் குட்டி குட்டியாக நம்ம கரெக்டாக ஒன்றோட ஒன்று டச் ஆகாத மாதிரி ஒரு முக்கால் முக்கால் ஊற்றிக்கினா கூட அது உப்பி வரத்தில் நல்லா அழகாக வருங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் வெல்லம் குழி பணியாரம் வந்து. ஸ்வீட் விரும்புகிறவங்களுக்கு ரொம்ப நல்லா சாப்பிடுவாங்க. இது ரொம்ப அருமையாக இருக்கும். இது மீடியம் தீயில வச்சு இதை செய்யணுங்க. இது மெயினாக ஏன்னா அது வெள்ளம்ன்றதுனால இது வந்து சீக்கிரமாக தீஞ்சிடும். அப்படியே லேசாக போட்டு நம்ம இப்படி மூடி வச்சிட வேண்டியது தாங்க. மூடி வச்சுட்டு மறுபடியும் இதில் திருப்பிட்டால் நல்லாயிருக்கும். தீ வந்து நம்ம மீடியமாக தான் வைக்கணும் இதில், ஏன்னா தீஞ்சிடும். செஞ்சிட்ட பிறகு அதை கட்டி இப்போ இது போல் வந்துச்சுன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது நம்ம எடுத்து வச்சுட்டு குழந்தைங்க எல்லாருமே ஈவினிங் ஸ்நாக்ஸு, நைட் டிஃபன் அது போல் எல்லாருமே சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும்.